ஆனால் விஜய்க்கு வந்து கட்டுங்கடங்காத பெருங்கூட்டம். விஜய் ரசிகர்கள் அல்லாதவர்கள் கூட விஜய் ரசிகர்களாக மாறிட்டாங்களோங்கிற மாதிரி ஒரு பெரிய பிம்பம் கட்டமைக்கப்பட்ட கூட்டம். உண்மையில சொல்ல போனால் தானா சேர்ந்த கூட்டம். விஜயே பிரமிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம். இன்னும் சொல்ல போனால் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் கூட்டம். படித்த பெண்களும் படித்த ஆண்களுமே வந்து விஜய் வந்து மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் கொண்டு தான் சேர்த்தாங்க. விஜய் நினைக்கிற மாதிரி எல்லாரையும் வழி நடத்தி கட்டுக்கோப்பாக கொண்டு இருக்க முடியும் என்ற கூட்டமாக அதை அமையவில்லை. பெரும் கூட்டமாக இருந்தது. நீங்கள் வந்து தேர் இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஊருன்னு சொன்னால் கண்ட்ரோல் ஆகிடும். 15 ஊர் சேர்ந்து வந்து சேர்ந்துச்சுன்னா யார் யார் வந்து நிற்கிறான்னு தெரியாது. அந்த அளவுக்கு விஜய் மேலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நாட்டம் வந்துடுது. அது காரணம் வந்து எம்ஜிஆருக்கு கூட ஒரு 20 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து திராவிட கொள்கைகளை ஏற்று அதற்கு பின்னாடி வருகிற கூட்டம் வந்து சேர்ந்துச்சு. விஜய்க்கு அது கிடையவே கிடையாது. ரசிகர்கள் அப்படியே கன்வெர்ட் ஆகிறாங்க அரசியல். விஜய் என்னங்க அரசியல் கொள்கைன்னா என்னங்க கொள்கை? அவர் முகந்தாங்க கொள்கை, அவர் பேர் தாங்க கொள்கைன்ற அப்படி ஒரு கட்டுக்கடங்காம வெறித்தனமான கூட்டம். அந்த விருப்பங்களை அப்படியே அரசியலாக மாற்றக்கூடிய.